என் செல்ல குழந்தையே, இந்த வராகி என் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக இன்று உந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்ட 15வது நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் உனக்கு கொண்டு வந்து தருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே எதிர்பாராத இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு உண்மைகளும் சரியாக கிடைத்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு வாழ்க்கை சந்தோஷத்தின் உச்சத்தை தான் உனக்கு காண்பித்து கொடுக்க போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் காண்பித்து கொடுக்க வேண்டும். இன்று பஞ்சமி நாள். பஞ்சமி நேரத்தில் இந்த தாயானவள் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்காமல் நான் சென்று விட மாட்டேன். இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். எந்த நேரத்திலும் என் குழந்தை நீ என்ன வேண்டும் என்று வேண்டி நின்றாலும் அதையெல்லாம் உனக்கு சரியான நேரத்தில் நான் தெளிவாக உன் கைகளில் கொடுத்து விட வேண்டும் என்று நிச்சயமாக நினைக்கின்றேன். என்னவாகும் ஏதுவாகும் என்று என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு எப்பொழுதும் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரியானதொரு புரிதலை உனக்கு நிறைவாக தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று நம்பினோமோ அந்த நேரத்தில் நமக்கான வெற்றி உறுதியாக கிடைக்கப் போகிறது என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. சரியான திருப்பத்தை நீ உணரக்கூடிய சூழ்நிலை உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ வேண்டி விரும்பி நின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கான மிகப்பெரிய புரிதலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கட்டாயமாக வந்துவிட்டது. எந்த தருணத்திலும் இந்த தாயினுடைய அன்பினை விட்டுவிடாமல் உனக்கான நம்பிக்கையை என்னிடத்திலிருந்து நீ நிறைவாக பெற்றுக்கொள்வது உண்மை என்றால் பஞ்சமி நாளில் இந்த தாயானவளினுடைய அன்பினை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போவதும் உண்மைதான்.
எதையுமே தொலைத்த உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான சந்தோஷம் என்பது எப்பொழுது கிடைக்கும் என்று நீ ஏங்கி தவித்தது எல்லாம் போதும். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எந்த நிலையையும் தாண்டிவிட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நமக்கான வெற்றியை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதற்காக நாம் இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் என்கின்ற ஒரு புரிதல் மட்டும் இங்கு ஒவ்வொருவருக்குள்ளும் சரியாக கிடைத்து விட்டால் போதும். அது ஒன்றே இங்கு ஒவ்வொருவருக்குமான மிகப்பெரிய மாறுதல்களை கொடுக்கும் அல்லவா? இந்த தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொண்டாலே போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு எதற்காக இந்த வராகி பயணிக்கிறாள், எதற்காக இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த திருப்பத்திற்கு என்ன காரணம் என்று நீ யோசித்து பார்த்தாயா? உனக்காக நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்தாயா? நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியை நான் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியாக கொண்டு வந்து சேர்த்திட நினைக்கின்றேன். எதையும் தாண்டி நீ இந்த நிலையில் உனக்கு பெறக்கூடிய சந்தோஷங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள நினைத்தாலே போதுமே. இனி எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். நீ தொலைத்ததும் இழந்ததும் போதும். இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் சரியாக நான் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டேன். என்ன நடந்தது என்றெல்லாம் நீ கலங்கிய பொழுதெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தியதல்லவா? நீ எதிர்பார்த்திடாத நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு பல வெற்றிகளை கொடுத்ததல்லவா? அந்த வெற்றியை நினைத்தாலே உனக்கு இன்னமும் மிகப்பெரிய சந்தோஷம் கிடைப்பதை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். மேலும் பல வெற்றிகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் குவியப் போவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். நம்மால் அத்தனை விஷயங்களையுமே உணர முடிகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனிமேல் கொடுக்கக்கூடிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்குள் பல மாறுதல்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பஞ்சமி தாயின் வாக்கு பஞ்சமி நாளில் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
பேரதிசயத்தை நடத்தும். பெருமகிழ்ச்சியான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். என் பிள்ளையே, நல்ல நேரம் வரும் பொழுது, நல்ல வாழ்க்கை உனக்கு அமையும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை நான் உன் கண் முன்னால் தெளிவுபடுத்துவேன். சரியான நேரத்தில் உனக்கு சரியான விஷயங்களை என்றும் நான் சொல்லிக் கொடுப்பேன். தேவையில்லாது நீ அத்தனை விஷயங்களையும் கடந்து வந்து உனக்கான உண்மைகளை எல்லாம் நீ மீட்டெடுத்தது போதும். இனி உன்னோடு என்றும் நான் வருவதை தெரிந்து கொண்டு, உன்னோடு நான் வருவதை என்றும் புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழத் தொடங்கு. தாயின் அன்பு அரவணைப்பும் இன்று உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இந்த தாயின் அன்பு அரவணைப்பும் எப்பொழுதும் உன்னை தேடி உறுதியாக வரப்போகின்றது. உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி உன்னை தேடி வருவது அத்தனையும் உனக்கு பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக நிறைவாக தந்துவிடும். எந்த சூழ்நிலையில் உனக்கு என்ன மாற்றங்கள் வந்தது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. யாரால் உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு. யாரால் நமக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் எப்பொழுதும் உனக்கு இருக்க வேண்டும். நம்மை தேடி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதில் எப்பொழுதுமே உனக்கு தெளிவு இருக்க வேண்டும். சந்தோஷமாக உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தெளிவில்லாமல் எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி ஒரு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்க வேண்டுமல்லவா? நீ எதையும் தொலைக்காதே, எந்த சந்தர்ப்பத்தையும் கைவிட்டு விடாதே. இனி உன்னோடு என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்களை நீ சரியாக உணர வேண்டும். உனக்கு நான் கொடுப்பது எல்லாமும் இனி என்னவாகும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் நிச்சயமாக உனக்கு நல்ல தெளிவை கொடுக்கும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றியை உனக்கு எப்பொழுதும் உன் வசமாக்கி தரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
என் பிள்ளையே, சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் உனக்கு சாதகமாக நீ பயன்படுத்தி கொண்டால் போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக உணர்ந்திட முடியும். என் குழந்தையே, என்னவாகிறது இந்த வாழ்க்கை, ஏதுவாகிறது இந்த வாழ்க்கை என்பதனை நீ சரியாக உணரும் பொழுது உனக்கான அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக உன்னை சரியாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் அத்தனையும் மாறிவிடக்கூடிய வாழ்க்கையா இது? நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனை, நீ பட்ட வேதனைகள் அத்தனை, நீ அனுபவித்த துன்பங்களும் சோதனைகளும் அத்தனை. இனிமேல் இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கை உனக்குள் மிகுந்த மாற்றத்தை உறுதியாக கொடுக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் வருகின்ற நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தை நடத்தும். இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக ஒரு சேர கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை கடந்து உனக்கு நான் தருகின்ற இந்த மாற்றங்கள் எதுவாயினும் அதையெல்லாம் நீ என்னாலும் சரியாக உணரத் தொடங்கிவிட்டால் அது போதும். தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் நீ உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக நிறைவானதொரு விஷயமாக என்னாலும் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். வராகி தாயின் அன்பு வாக்கு என்னாலும் உனக்கு நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. தாயின் அன்போடும் அரவணைப்போடும் எப்பொழுதும் உனக்கு நீ வேண்டியது எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் நம்பிக்கைகளை உறுதியாக கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்களை நிச்சயமாக நிறைவாக உனக்கு மீட்டுத் தர வேண்டும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான உண்மைகளை நிறைவாக தந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சந்தர்ப்பமும் சூழ்நிலைகளும் யாருக்கும் எப்படிப்பட்ட காரியத்தையும் நடத்தி கொடுக்கலாம். ஆனால் அவரவர்களினுடைய மனத்தெளிவினால் மட்டும்தான் அவர்கள் நினைத்ததை நிச்சயமாக அடைய முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நீ என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி வருத்தம் கொண்டாயோ அதையெல்லாம் நினைத்து இனி கவலைப்படாதே. உனக்கு தெய்வம் துணை நிற்கிறது. உனக்கு தெய்வத்தின் அன்பு நிச்சயமாக கிடைத்திருக்கின்றது. அப்படியானால் இனிமேல் எந்த செயலிலும் நீ ஒரு அடி கூட பின் வாங்கி நின்று விடாதே. எதை செய்ய நினைத்தாலும் அதிலிருந்து ஒரு அடி தொலைவு கூட நீ பின்னே நிற்க நினைக்காதே. இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு சந்தோஷத்தையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக தரும். நீ ஆசைப்பட்டதை விட ஒட்டு மொத்தமான நன்மைகளை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, சந்தோஷம் என்பது யாருக்கு எப்பொழுது கிடைக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொண்டாயானால் அதன் பிறகு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு தெளிவுக்கு வந்துவிடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்திவிடும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக உன்னை நீ தயாராக வைத்து கொண்டிருந்தால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நன்மைகள் நடக்கும். இனி நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பான பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். எதையுமே எண்ணிக்கொண்டு நீ தேவையில்லாத வருத்தங்களை உனக்குள் வைத்து கொண்டிருப்பதை விட உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியான தெளிவுக்குள் கொண்டு வந்து விட்டால் அது போதும். சரியானபடி உனக்கான வெற்றியாக அதனை நீ கொண்டு வந்து விட்டால் அது போதும். வராகியினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை எப்பொழுது நீ உணர்ந்தாயோ அந்த நொடி முதல் இந்த தாயானவளினுடைய இருப்பிடம் உன் இல்லமாகத்தான் இருக்கின்றது. நான் உன் இல்லத்திலிருந்து உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். அம்மா வேறெங்கும் ஒருபோதும் செல்வதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்ட உனக்கு என்றும் நம்பிக்கையின் நாயகியான இந்த வராகி உன் வாழ்க்கையில் உன்னை வழிநடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் எப்பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எக்காரணத்தை கொண்டும் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சந்தோஷம் என்பது உனக்கு நிரந்தரமானது இல்லை என்று சொல்லி நீ வருந்தினாயல்லவா? ஆனால் அந்த சந்தோஷத்தை நான் உனக்கே உரித்தானதாக கொடுக்கிறேன். நீ கலங்காமல் இரு. என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். என்றும் உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சி கிடைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.